இறையேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, பொதுக்காலத்தினுடைய முதல் வாரத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஆண்டவருடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி, ஆண்டவருடைய பிறப்பு பெருவிழாவின் காலங்களை முடித்து பொது காலத்தின் முதல் வாரத்திலே நாம் அடியெடுத்து வைத்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அருமையான செய்தி, மனம் மாறி நற்செய்தியை நம்பி என் பின்னே வாருங்கள். மனம் மாறி நற்செய்தியை நம்பி என் பின்னே வாருங்கள் என்ற கருத்திலே சிந்திக்க நம் அனைவருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் ஆண்டவருடைய திருமுழுக்கு பெருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்று அவருடைய செயல்களை குறித்து வானத்திலிருந்து தந்தையினுடைய குரல் ஒலி ஒலித்ததை நாம் பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்ந்தோம். ஆண்டவர் தன்னுடைய பொது பணிக்காக, தன்னுடைய பணி வாழ்வுக்கு தேவையான ஆற்றலையும் சக்தியையும் வல்லமையையும் நோன்பிருந்து மன்றாடி தந்தை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்ளுகின்றார். தன்னுடைய பணி வாழ்வை அவர் ஆரம்பிக்கின்றார். அவருடைய முதல் போதனையை தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார். காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று தன்னுடைய முதல் போதனையை இந்த பணியின் வழியாக ஆண்டவர் நம் அனைவருக்கும் எடுத்து காண்பிக்கின்றார், நற்செய்தியை அறிவிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் மனமாற்றம் பெற்று ஆண்டவருடைய வார்த்தைகளை, நற்செய்தியை நம்பி அவரை முழுவதுமாக பின்பற்ற வேண்டும். மனமாற்றம் என்பது முழுமையான மனமாற்றமாக இருக்க வேண்டும். நம்முடைய பழைய பாவ வாழ்க்கையை விட்டுவிடுவதோடு மட்டுமல்லாமல் தான் என்ற அகந்தையிலிருந்து நாம் முழுமையாக விடுதலை அடைய வேண்டும். அதுதான் உண்மையான மனமாற்றமாக இருக்கின்றது.
ஆணவத்திலிருந்து, அகங்காரத்திலிருந்து, போட்டியிலிருந்து, பொறாமையிலிருந்து, இது போன்ற பல்வேறு விதமான தீய செயல்களை எல்லாம் நாம் விட்டுவிட்டு கடவுள் காட்டுகின்ற அந்த அன்பு வழியிலே, கடவுள் காட்டுகின்ற அந்த உண்மையான நேர்மையான நீதியான அந்த பாதையிலே அவருடைய திருவுளத்தை உணர்ந்து அறிந்து நாம் செயல்படுவதுதான் உண்மையான மனமாற்றமாக இருக்கின்றது. இதைதான் புனித பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12வது அதிகாரம் 2வது வசனத்திலே அவர் சொல்வதை நாம் வாசிக்கின்றோம். உண்மையான மனமாற்றம் எது என்பதை இங்கு நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தின் போக்கின்படி நீங்கள் ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாய் தெரியும் என்று. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, ஒரு முறை ஆண்டவர் தன்னுடைய 3 வான தூதர்களை அழைத்து, இந்த மண்ணுலகத்திற்கு நீங்கள் சென்று வாருங்கள், இந்த மண்ணுலகிற்கு நீங்கள் சென்று திரும்பி வருகின்ற பொழுது எனக்கு பிடித்தமான 3 பொருட்களை நீங்கள் பரிசாக வாங்கி வாருங்கள் என்று சொல்லி இந்த 3 வான தூதர்களையும் அவர் மண்ணுலகத்திற்கு அனுப்புகின்றார். 3 வான தூதர்களும் பூமிக்கு வருகின்றார்கள். வந்து தங்களுடைய பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு அங்குமிங்குமாக சுற்றி திரிகின்றார்கள். ஆண்டவருக்கு உகந்த பொருளை, ஆண்டவருக்கு விருப்பமான பொருளை, மகிழ்ச்சி தரக்கூடிய பொருளை வாங்க வேண்டும் என்று சொல்லி மூலை முடுக்கெல்லாம் அவர்கள் சுற்றி பார்க்கின்றார்கள். முதல் வானதூதர் ஒரு ஆபரண மாளிகைக்கு சென்று விலையுயர்ந்த முத்துதான் ஆண்டவருக்கு பிடிக்கும் என்று சொல்லி நினைத்து அந்த விலையுயர்ந்த முத்தை ஆண்டவரிடத்தில் பரிசாக கொண்டு வந்து கொடுக்கின்றார். ஆண்டவர் அதை வாங்கிக் கொள்ளுகின்றார். ஆனால் முழுமையான உண்மையான மகிழ்ச்சி அவருக்கு கிடைக்கவில்லை, அவர் விரும்பவில்லை. இரண்டாவது வானதூதர் ஒரு அழகிய ரோஜா தோட்டத்திற்கு செல்லுகின்றார். இந்த ரோஜா மலர்களை எல்லாம் பார்த்தவுடன் இந்த ரோஜா மலர்களின் நறுமணம் தான் ஆண்டவருக்கு விருப்பம், ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லி ரோஜா மலர்களை பறித்து வந்து ஆண்டவரிடத்திலே காணிக்கையாக பரிசாக ஒப்பு கொடுக்கின்றார். அவரும் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான விருப்பம் அவருக்கு கிடையாது. மூன்றாவது வானதூதர் அங்குமிங்கும் சுற்றி பார்த்துவிட்டு மூலை முடுக்கெல்லாம் சுற்றி தெரிந்துவிட்டு இறுதியாக ஆலயத்திற்கு வருகின்றார். அந்த ஆலயத்திலே ஒரு மனிதன் பீடத்திற்கு முன்பாக அமர்ந்து கண்ணீர் விட்டு ஜெபிப்பதை அவர் பார்க்கின்றார்.
அப்பொழுது அந்த வானதூதர் அந்த மனிதனை பார்த்து, நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டவுடன் அந்த மனிதர் வானதூதரை பார்த்து இவ்வாறாக சொன்னாராம், என்னுடைய பாவங்களுக்காக நான் மனம் வருந்தி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கின்றேன். நான் நிறைய பாவங்களை செய்துவிட்டேன். ஆண்டவரே கடவுளே, நான் பாவியாக இருக்கின்றேன், ஆகவே என்னுடைய பாவங்களை நீர் மன்னித்து விடு என்று என்னுடைய பாவங்களுக்காக நான் மனம் வருந்தி மனம் திருந்தி ஆண்டவரிடத்திலே திரும்பி வந்து இப்பொழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றேன், ஜெபித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று அவர் இந்த வானதூதரிடம் பகிர்ந்து கொண்டாராம். உடனே அந்த வானதூதர், இதுதான் ஆண்டவருக்கு விருப்பமானது, உண்மையிலேயே இந்த மனமாற்றம் தான் ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லி மனமாற்றத்தின் அடையாளமான அந்த கண்ணீரை ஒரு பாத்திரங்களிலே ஏந்தி கடவுளுக்கு அவர் பரிசாக கொடுக்கின்றார், காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றார். ஆண்டவரும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகின்றார். அமர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் உண்மையிலேயே நல்ல முறையில் மனமாற்றம் அடைய வேண்டும். மனம் மாறி ஆண்டவரிடத்திலே திரும்பி திருந்தி வந்து அவரை பின்பற்றுகின்ற பொழுது அருள் வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் நிரம்ப பெற்றுக் கொள்ளுகின்றோம். லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். மனம் மாற தேவையில்லாத 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறும் ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். திருப்பாடல் புத்தகம் 51வது அதிகாரம் 16வது வசனத்திலே மீண்டுமாக வாசிக்கின்றோம். பலியினால் உம்மை மகிழ்விக்க இயலாது, நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. இறைவா, உமக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே என்று. பிரியமானவர்களே, நம்முடைய பழைய பாவ வாழ்க்கையை எல்லாம் விட்டுவிட்டு மனமாற்றம் பெற்று ஆண்டவரிடத்திலே திரும்பி திருந்தி வந்து அவரை உண்மையிலேயே பின்பற்ற நாம் அழைக்கப்படுகின்றோம். அப்படி உண்மையிலேயே நாம் மனமாறி வருகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியோடு தன்னுடைய இரு கரங்களையும் விரித்து ஏற்றுக்கொள்ளுகின்றார். யோனா இறைவாக்கினர் புத்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். இறைவாக்கினர் யோனா நினிவே நகரத்திற்கு சென்று நினிவே நகரமானது இப்பொழுது அழிக்கப்பட இருக்கின்றது என்று அவர்களுக்கு அந்த செய்தியை கொடுக்கின்றார். மக்கள் அனைவரும் கடவுளுடைய அந்த வார்த்தையை நம்பி எல்லோரும் சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசிக்கொண்டு நோன்பிருந்து தங்களுடைய மனமாற்றத்திற்காக ஜெபிக்கின்றார்கள். மக்கள் மட்டுமல்ல, இந்த செய்தியானது அரசனுக்கும் அறிவிக்கப்படுகிறது. அரசனும் தன்னுடைய அரச உடைகளை எல்லாம் களைந்துவிட்டு சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மக்களுடைய மனமாற்றத்திற்காக இறைவனிடத்திலே கடவுளிடத்திலே எல்லோரும் சேர்ந்து மன்றாடுகின்றார்கள். நினிவே நகரமானது காப்பாற்றப்படுகின்றது. ஆண்டவர் அவர்களுக்கு இந்த மனமாற்றத்தின் அடையாளமாக அருள் வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் அவர்களுக்கு கொடுக்கின்றார்.
லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 38வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். பாவியான ஒரு பெண் நறுமண தைலத்தால் ஆண்டவருடைய காலடிகளிலே அவர் பூசுகின்றார். இந்த பெண் தன்னுடைய கண்ணீரால் ஆண்டவருடைய கால்களை கழுவி கூந்தலால் துடைத்து நறுமண தைலத்தால் அங்கே ஆண்டவருடைய காலடிகளை அவர் பூசுகின்றார். தன்னுடைய பாவங்களுக்காக அவர் மனமாற்றம் பெறுகின்றார். மனமாற்றம் அடைந்த பிறகு ஆண்டவரை அவர் பின்பற்றி வருகின்றார். யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 1 முதல் 11 முடிய உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண். ஆண்டவர் அங்கே என்ன செய்கின்றார்? ஆண்டவர் எல்லோரையும் பார்த்து, உங்களில் பாவம் செய்யாதவர் முதலில் இவர் மேல் கல்லெறியட்டும். யாருமே அங்கே இல்லை, எல்லாருமே ஓடி போய் விடுகின்றார்கள். நானும் தீர்ப்பிடேன், இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொல்லி அந்த பெண்ணை அனுப்பிவிடுகின்றார். மனமாற்றம் பெற்று விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் ஆண்டவரிடத்திலே திருந்தி, மனம் திருந்தி வருந்தி ஆண்டவரை அவர் பின்பற்றுவதை நாம் பார்க்கின்றோம். அமர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரன் சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியினுடைய இரண்டாவது பகுதியிலே வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் தன்னுடைய முதல் சீடர்களை தன்னுடைய பணிக்காக அழைக்கின்றார். என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொன்னவுடன் மீன்பிடி தொழிலை விட்டுவிட்டு, வலைகளை பழுது பார்த்து கொண்டிருப்பதை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவரை நம்பி விசுவசித்து ஆண்டவரை நோக்கி அவர்கள் உடனடியாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பின்பற்றி வருவதை நாம் பார்க்கின்றோம். இவர்களை போன்று ஆண்டவர் நம்மையும் தன்னுடைய பணிக்காக நற்செய்தியின் விழுமியங்களை இந்த உலகத்திலே கட்டி எழுப்புவதற்காக, இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்காக எல்லோரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். நாமும் ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று மனம் மாறி மனம் திருந்தி நற்செய்தியை நம்பி அவர் பின்னே வருவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக வளமாக ஆசிர்வதிப்பார். ஆமென்.